வேட்டுவம் படப்பிடிப்பு தளத்தில் உயிரிழந்த ஸ்டண்ட் மாஸ்டர் மோகன்ராஜின் உடலுக்கு இயக்குனர் பா.ரஞ்சித் அஞ்சலி செலுத்தினார். காஞ்சிபுரம் மாவட்டம் பூந்தண்டலம் பகுதியில் உள்ள இல்லத்தில் மோகன்ராஜின் உடல் இறுதி அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. அங்கு சென்ற இயக்குனர் பா.ரஞ்சித், நடிகர்கள் ஆர்யா, கலையரசன் உள்ளிட்டோர் ஸ்டண்ட் மாஸ்டரின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தி குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தனர். பின்னர் தந்தி டிவிக்கு பேட்டியளித்த பா.ரஞ்சித், இந்த சம்பவம் மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் ஸ்டண்ட் கலைஞர்களுக்கு அரசு இன்சூரன்ஸ் ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும் கூறினார்.
என்ன சொல்கிறது, அந்த ஸ்டண்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து அவருக்கான எல்லா விதமான பாதுகாப்பு உபகரணங்களோட ரொம்ப திட்டமிடலோட ரொம்ப பாதுகாப்பாக தான் நடந்தது. அண்ட் அது மீறி இப்படி ஒரு சம்பவம் நடந்ததை எங்களால் ஏற்றுக்கவும் முடியல, அண்ட் எதிர்பார்க்க முடியாதது. நிச்சயமாக சாரி. அண்ட் ஸ்டண்ட் யூனியன் மெம்பர்ஸ்க்கு வந்து இன்சூரன்ஸ் இல்லை அப்படின்றது வந்து இது மூலமாக கேள்விப்பட்டோம். அந்த தமிழக அரசுக்கும் அவங்களுக்கும் கோரிக்கை வைக்கிறோம். அதை மறுபரிசீலனை செய்து அவங்களுக்கு வந்து இந்த இன்சூரன்ஸ் பாலிசி ஸ்டண்ட் மெம்பர்ஸ்க்கு வந்து அதை திரும்பவும் கொடுக்கணும் அப்படின்றத வந்து ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை 7 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.